Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஜெபமே ஜெயம். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். தியானம். ஒரு குறிப்பிட்ட தேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பலானது ஆழ் சமுத்திரத்திலே சில நாட்கள் சென்ற பின்பு நடுச்சமுத்திரத்திலே கப்பலின் தொலைத்தொடர்பு சாதனங்களில் ஏற்பட்ட கோளாறின் நிமித்தம் தகவல் நிலையங்களோடுள்ள தொடர்புகள் யாவும் துண்டிக்கப்பட்டது. அந்த கப்பலின் மாலுமிகளின் தலைவன் மிகவும் அனுபவமிக்கவராக இருந்த போதும் கப்பலை எந்த திசையிலே கொண்டு செல்ல வேண்டும், எங்கெல்லாம் ஆபத்துக்கள் இருக்கின்றது, காலநிலை எப்படி மாறப்போகின்றது என்பதை அறியாதிருந்தார். தன்னை நம்பி கப்பலேறிய இத்தனை ஜனங்களை எப்படி சென்றடைய வேண்டிய துறைமுகத்திற்கு அபாயங்கள் இல்லாமல் கொண்டு செல்வேன் என்று கலக்கமடைந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய விசுவாச கப்பலும் பரம தேசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த யாத்திரையிலே தேவனோடுள்ள தொடர்பு இன்றியமையாதது. அந்த தொடர்பானது ஜெபத்தின் வழியாக ஏற்படுத்தப்படுகின்றது. அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டால் நாம் செல்லும் வழியை அறியாதிருப்போம். செல்லும் வழியிலே தொலைந்து போய் விடுவோம். தவறான வழிகளை தெரிந்து கொள்வோம். கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கின்றார்கள். அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும். அவர்கள் ஆகாயத்திலே ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். அவர்கள் ஆத்துமா கிளேசத்தினால் கரைந்து போகின்றது. வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகின்றார்கள். அவர்களுடைய ஞானமெல்லாம் முழுகி போகின்றது. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் அடங்குகிறது. அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். எனவே ஜெபமே ஜெயம் தரும் என்பதை அறிந்து தேவனோடுள்ள உறவிலே உறுதியாய் நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். என்னை வழிநடத்தி செல்லும் தேவனே, நீர் இல்லாமல் வெற்றி வாழ்க்கை வாழ முடியாது என்ற சத்தியத்தை உணர்ந்து நான் எப்போதும் உம்மோடுள்ள உறவிலே நிலைத்திருக்க நீர் கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.